ஹலோ வணக்கம் மக்களே. ஹோரை சாஸ்திரம் பற்றி நம்ம பார்க்கலாம். அதாவது என்னன்னாக்கா காலண்டர் இல்லாமல் எப்படி நம்ம இதை வந்து கணக்கீடு செய்யலாம் அப்படின்றது ஃபஸ்ட்டு பார்த்ததுக்கப்புறம் இந்த ஹோரையை வந்து எப்படி நம்ம அதோட பயன் என்ன பின்னாடி பார்த்துக்கலாம். ஹோரைனா வந்து மொத்தம் என்னென்னா சுக்கிர ஹோரை, சனி ஹோரை, சூரிய ஹோரை, சந்திர ஹோரை, செவ்வாய் ஹோரை, புதன் ஹோரை, குரு ஹோரை, இப்படி இந்த 7 கிரகங்களோட ஆதிக்கம் பெற்ற அந்த ஹோரை டைமிங் அதை பற்றி தான் இப்போ நம்ம வந்து அதை எப்படி கணக்கு பண்ணலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தாக்கா இப்போ மண்டே அன்னைக்கு நம்ம வந்து எந்த ஒரு கிழமையாக இருந்தாலும் காலை 6 மணி, காலை 6 மணி. இப்போ வந்து காலை 6, மதியம் 1, இரவு 8. இது மட்டும் என்றைக்குமே ஞாபகம் வச்சுங்க. இது இந்த டைமிங் தான் எல்லா கிழமையிலும் நம்ம வந்து அப்ளிகபிள் பண்ண போகிறோம். எந்த ஒரு கிழமையாக இருந்தாலும் காலை 6, மதியானம் 1, இரவு 8, இந்த டைமில் தான் வந்து அந்த கிழமைக்கு உள்ள கிரகம் வந்து ஆதிக்கம் பண்ணும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தாக்கா புதன்கிழமை வச்சுக்கோங்க. புதன்கிழமை வந்து காலைல 6 மணிக்கு, இன்றைக்கி புதன்கிழமை காலைல 6 மணிக்கு புதன் ஹோரை, 1 மணினாக்க புதன் ஹோரை, நைட்டு 8 மணினால புதன் ஹோரை. அதேமாரி தான் திங்கக்கிழமை காலைல 6 மணினாக்க சந்திர ஹோரை, மத்தியானம் 1 மணினாக்கா சந்திர ஹோரை, நைட்டு 8 மணினாக்கா சந்திர ஹோரை. சரி, இப்போ எப்படி வந்து நம்ம இது இந்த கால்குலேஷன் மட்டும் ஞாபகம் வச்சுங்க. இப்போ வந்து அப்படியே நம்ம டைமுக்கு போயிடலாம். இப்போ வந்து சந்திரன், அதாவது திங்கக்கிழமை, செவ்வாய்க்கிழமை, புதன்கிழமை, வியாழக்கிழமை, வெள்ளிக்கிழமை, சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை, இந்த சைடு ஃபுல்லாக இருக்குது. ஃபுல்லாக டைமிங் ஒரு மணி நேரம், ஒரு மணி நேரம், 6 மணி, 7 மணி, 8 மணி, 9 மணி, 10 மணி, 11 மணி, 12 மணி, 1, மதியம் 1, 2, 3, இந்த மாரி கால்குலேஷன் பண்ணுறேங்க. ஹோரை எப்பயுமே வந்து பார்த்தாக்க காலையில் சூரியன் உதயத்தில் தான் ஸ்டார்ட் ஆகும். இப்போ 6 மணி பார்க்கலாம். இப்போ 6 மணியில் நான் சொன்ன மாதிரி 6 மணி திங்கக்கிழமை என்ன ஹோரை வரும்? சந்திர ஹோரை வரும். அதேமாரி செவ்வாய்க்கிழமை காலை 6 மணிக்கு என்ன ஹோரை வரும்? செவ்வாய் ஹோரை. புதன்கிழமை புதன் ஹோரை, வியாழக்கிழமை குரு ஹோரை, வெள்ளிக்கிழமை சுக்கிர ஹோரை, சனிக்கிழமை சனி ஹோரை தான், ஞாயிற்றுக்கிழமை சூரிய ஹோரை. இப்போ அடுத்தது நம்ம 7 மணிக்கு எப்படி பார்க்கலாம். இப்போ 6 மணிக்கு என்ன மண்டே அன்னைக்கு என்ன போட்டிருக்கோம்? 6 மணிக்கு வந்து சந்திரஹோரை. இப்போ என்ன பண்ணணுன்னாக்கா மண்டேக்கு முன்னாடி என்ன வரும்? ஞாயிற்றுக்கிழமை வரும். ஞாயிற்றுக்கிழமை முன்னாடி என்ன வரும்? சனிக்கிழமை. அதாவது நம்ம இந்த சந்திரனுக்கு, அதாவது சந்திரனுக்கு முன்னாடி சூரியன், சூரியனுக்கு முன்னாடி சனி. அதுதான் வந்து இந்த 7 மணி வரும், ரிவர்ஸில் வரும். அப்போ சனி ஹோரை. ஓகேங்களா? 7 மணிக்கு. அடுத்து 8 மணிக்கு என்ன வரும்? இப்போ வந்து சனிக்கிழமை சொல்லிச்சா, சனிக்கு முன்னாடி என்ன இருக்குது? வெள்ளிக்கிழமை இருக்குது. வெள்ளிக்கிழமை சுக்கிர ஹோரை. சுக்கிரனுக்கு முன்னாடி குரு ஹோரை. ஓகேங்களா? 8 மணி குரு ஹோரை. அதேமாரி 9 மணிக்கு என்ன? 9 மணிக்கு செவ்வாய் ஹோரை. புதனை விட்டு செவ்வாய் எடுக்கணும். அடுத்தது 10 மணிக்கு என்ன ஹோரை உங்களுக்கு? 10 மணிக்கு செவ்வாய்க்கு முன்னாடி வருது சூரிய ஹோரை. அடுத்தது 11 மணிக்கு என்ன வரும்? சுக்கிர ஹோரை. அடுத்தது 12 மணிக்கு என்ன வரும்? புதன் ஹோரை. அடுத்தது 1 மணிக்கு என்ன வரும்? சந்திரன் ஹோரை. இப்போ வந்துச்சு உங்களுக்கு 6 மணிக்கு என்ன சொன்னால், திங்கக்கிழமை மணிக்குனாக்கா 6 மணிக்கு, திங்கக்கிழமை 6 மணிக்கு என்ன சொன்னால் சந்திர ஹோரை, 1 மணி சந்திர ஹோரை, 8 மணி சந்திர ஹோரை. இப்போ அப்படியே இங்கே பாருங்கள், 6 மணிக்கு சந்திரன் ஆயிடுச்சு, 1 மணி வந்து சந்திர ஹோரையில் முடிஞ்சிச்சு. இப்போ அதே கால்குலேஷன் திரும்ப ரிவர்ஸ் என்ன வரும்? சந்திரனுக்கு அப்புறம் 2 மணிக்கு திரும்ப அதே சனி, அதுதான் உங்களுக்கு வரும். இப்போ சனிக்கு அப்புறம் சனிக்கு முன்னாடி என்ன வரும்? சுக்கிரன் முடிஞ்சு குரு ஹோரை. அடுத்து குருக்கு அப்புறம் என்ன வரும்? குரு முடிஞ்சு புதன் முடிஞ்சு செவ்வாய் ஹோரை. ஓகேங்களா? இப்போ அடுத்தது என்ன? 5 மணிக்கு, ஈவினிங் 5 மணிக்கு என்ன வரும்? செவ்வாய் முடிஞ்சு சூரிய ஹோரை. 5 மணிக்கு சூரிய ஹோரை வந்துடும். அடுத்தது 6 மணிக்கு என்ன வரும்?
6 மணிக்கு என்ன வரும்? சூரியன் முடிஞ்சு சுக்கிர ஹோரை. அடுத்து 7 மணி என்ன வரும்? சுக்கிரனுக்கு முன்னாடி வரும் குரு முடிஞ்சு புதன் ஹோரை. இப்போ 8 மணிக்கு என்ன வரும்? புதனுக்கு முன்னாடி செவ்வாய் முடிஞ்சு சந்திரன் ஹோரை. இப்போ அப்படியே பாருங்கள், திரும்பி அது சொல்கிறேன்னா இப்போ இந்த 6 1 8 இது மட்டும் கரெக்டாக ஞாபகம் வச்சுங்க. இப்போ என்ன திங்கக்கிழமை என்ன சொன்னால் சந்திரஹோரை, 1 மணிக்கு சந்திரஹோரை, 8 மணிக்கு சந்திரஹோரை. இப்போ செவ்வாய்க்கிழமை எடுத்துட்டாக்கா காலைல 6 மணிக்கு செவ்வாய்ஹோரை, 1 மணிக்கு செவ்வாய்ஹோரை, 8 மணிக்கு செவ்வாய்ஹோரை. இப்போ அதேமாதிரி செவ்வாய்க்கு ஒன்று போட்டு பார்க்கலாமா? இப்போ நான் ஆக்சுவலில் 6 மணிக்கு செவ்வாய் ஹோரை. செவ்வாய்க்கு முன்னாடி என்ன உங்களுக்கு வரும்? சூரிய ஹோரை. சூரியனுக்கு முன்னாடி சனி முடிஞ்சு சுக்கிரன் ஹோரை. சுக்கிரனுக்கு முன்னாடி வியாழன் முடிஞ்சு புதன் ஹோரை. அதாவது 1 to 1, அதாவது இந்த இதில் கால்குலேஷன் பண்ண வச்சிங்களா. இப்போ இந்த புதன் ஹோரை, புதனுக்கு முன்னாடி இருக்கிற இந்த செவ்வாயை வந்து விட்டுட்டு இங்கே சந்திரன், அந்த மாரி இந்த இது நம்ம கால்குலேஷன் பண்ணணும். இப்போ நான் புதனுக்கு அப்புறம் என்ன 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 வரும்? இப்போ புதனுக்கு முன்னாடி செவ்வாயை விட்டு சந்திரன், சந்திர கிரகம், சந்திரஹோரை 10 மணிக்கு சந்திரஹோரை. இப்போ 10 மணிக்கு சந்திரஹோரை, 11 மணிக்கு என்ன ஹோரை வரும்? சந்திரனுக்கு முன்னாடி சூரியன் முடிஞ்சு சனி ஹோரை. அடுத்தது 12 மணிக்கு என்ன வரும்? சனிக்கு முன்னாடி சுக்கிரன் முடிஞ்சு குரு ஹோரை. அப்போ 1 மணிக்கு என்ன வரும்? குருக்கு முன்னாடி புதன் முடிஞ்சு செவ்வாய் ஹோரை வந்துச்சு பார்த்தீங்களா? 1 மணிக்கு, அதாவது இங்கே பாருங்கள், 1 மணிக்கு செவ்வாய் ஹோரை வந்துச்சு. நான் சொன்ன மாதிரி 6 மணினாக்கா செவ்வாய்க்கிழமை மணிக்கு 6 மணிக்கு செவ்வாய் ஹோரை, 1 மணினா செவ்வாய் ஹோரை, 8 மணினா செவ்வாய் ஹோரை, செவ்வாய்க்கிழமை எடுத்துக்கிட்டாக்கா. இப்போ அதே மாதிரி தான் கால்குலேஷனு. சூரியனு, சுக்கிரனு, புதனு, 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 சந்திரனு, சனி, 6 மணிக்கு சனி வரும் வச்சுங்களா. 7 மணிக்கு சனிக்கு முன்னாடி என்ன வரும்?
குரு வரும். ஓகேங்களா? அப்போ குருவுக்கு அப்புறம் 8 மணிக்கு செவ்வாய் ஹோரை. இப்போ அதுமாரி சொல்கிறேன் உங்களுக்கு. 6 மணினாக்க செவ்வாய் ஹோரை, 1 மணினா செவ்வாய் ஹோரை, 8 மணினா செவ்வாய் ஹோரை. இதே போல் புதனுக்கு, வியாழனுக்கு, சுக்கிரனுக்கு, சனிக்கு, சூரியனுக்கு இதேமாரி வந்து தான் கால்குலேஷன் வரும். பொதுவாக எப்படின்னாக்கா எந்த ஒரு கிழமை எடுத்தாலும் காலைல 6 மணி சூரியன் உதயம் 6 மணி, மதியானம் 1 மணி, அப்புறம் நைட்டு 8 மணி. திங்கக்கிழமைனாக்கா இது எல்லாமே வந்து பார்த்தா 6 மணி, 1 மணி, 8 மணி எல்லாமே அதோட ஹோரை தான் இருக்கும். செவ்வாய்க்கிழமைனாக்கா இல்லை, இது எல்லாம் செவ்வாய் ஹோரையில் இருக்கும். புதன்கிழமைனாக்கா புதன் அந்த ஹோரையில் தான் இருக்கும். இது அப்படியே இங்கே அப்ளிகேஷன் பண்ணலாம். இப்போ எப்படி கால்குலேஷன் பின்ன உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். அதாவது ஒரு ஹோரை இருக்குனாக்க, இப்போ சந்திரன் ஹோரை இருக்குனாக்க அடுத்து 7 மணிக்கு அந்த சந்திரனுக்கு முன்னாடி சூரியன், அதாவது ஞாயிற்றுக்கிழமை விட்டுட்டு சனிக்கிழமை எடுத்து போடணும். அதேமாரி 7 மணிக்கு சனி ஹோரை முடிஞ்சு 8 மணிக்கு என்ன ஹோரை வரும் அப்படின்னு பார்க்கும்போது அந்த சனிக்கு முன்னாடி இருக்கிற சுக்கிரனை விட்டுட்டு குருவை எடுத்து போடணும், குரு ஹோரை. இந்த மாரி இதுதான் வந்து நம்ம அந்த காலண்டர் பார்க்காம கணக்கு பண்ணுற முறை. இது ஆக்சுவலாக எந்த சேனலும் இருக்காதுன்னு நினைக்கிறேன். அப்படி இருந்தால் அந்த சேனலை மென்ஷன் பண்ணுங்கள், நானும் அதை ஃபாலோ பண்ணணும். நன்றி, வணக்கம். இதோட பயன், அதாவது இது எதனால் பார்க்குறோம், அந்த ஹோரை சாஸ்திரம் எவ்வளோ இம்பார்ட்டன்ட்ன்றதை வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து நம்ம பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.